Hi, welcome to our channel. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டாக கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கையில் டைட்டாக இப்படி ஹோல்ட் பண்ணிங்கன்னா ரெண்டு கைப்பிடிக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவு கருவேப்பிலையை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது இப்போ கொஞ்சம் தண்ணியோடு தான் இருக்குது. இப்போ நம்ம இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அடி கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் நம்ம கழுவி வச்சுருந்த கருவேப்பிலையை சேர்த்துட்டு மிதமான சூட்லேயே அந்த தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்து விடலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறமா மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ரெண்டுலேயும் நீங்கள் வறுக்கலாம். எதில் வறுத்திங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்ருங்க. கருவேப்பிலை நல்லா இந்த மாதிரி சுருங்கி வதங்கப்பட்டுருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக இந்த அளவு, அதாவது அரை கைப்பிடி அளவுக்கு கருப்புளுந்து எடுத்திருக்கேன். இதையும் மிதமான சூட்டில் அதே பேனில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு செவக்க வறுத்துட்டு இது தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பேனில் உளுந்தெடுத்து அதே அளவு அரை கைப்பிடி அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு கூடயே ரெண்டு பெரிய பல்லு பூண்டு கொஞ்சமாக தட்டிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வறுத்து விட்டுறலாம். பூண்டோட ஈரப்பதம்லாம் ட்ரை ஆகணும். கடலப்பருப்பும் நல்லா செவக்க வறுபடணும். பாருங்கள், இந்தளவு நல்லா செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் அந்த பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது கால் கைப்பிடி அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வத்தல் சேர்த்துக்கலாம். நம்பர் கணக்கில் பார்த்திங்கன்னா இது பன்னெண்டு வத்தல். இப்போ இதையும் மிதமான சூட்லேயே நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதை நம்ம அந்த பிளேட்டுக்கு திருப்பி மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக அரை கைப்பிடி அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இது நல்லா வறுபட்டுரும். நல்லா செவக்க எள்ளு வந்த உடனே பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இது கூடவே மிக்சி ஜாரில் என்னென்ன சேர்க்கணுன்னு சொல்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த கருவேப்பிள்ளையை முத சேர்த்துக்கலாம். அதை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மசால் சாமான் வறுத்து வச்சது எல்லாத்தையும் கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கட்டி அளவுக்கு கட்டி பெருங்காயம், இதை ஒரு கட்டி சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதாவது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு இருக்கும். கையளவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கல் உப்பு சேர்த்துட்டு ரொம்ப ஃபைன் பவுடராக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அதை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பார்க்குறப்பயே தெரியுது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக பொடி பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. வாசனம் செய்கிறப்பயே செம்ம வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு பிளேட்டில் ஒரு பவுல் அளவுக்கு சாதம் எடுத்துகிட்டு அந்த சாதத்தை பிளேட்டில் போட்டுட்டு அதில் நடுவில் ஒரு குழியும் போட்டுருங்க. போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை இப்போ மேலே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விட்டுட்டு கூடவே மேலாப்பில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் அப்படியே ஊற்றிட்டு மறுபடியும் நல்லா பிசைஞ்சிட்டு கையில் உருண்டை பிடிச்சி சாப்பிடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்குமே அட்டகாசமாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சிட்டோன்னா நம்ம டக்குன்னு ரைஸோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.